ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி தாங்க செய்கிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நாங்கள் ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்துக்கிட்டோங்க. நம்ம வீட்டிலேயே வளர்த்தின கோழியை வெட்டி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயம் ஒரு கால் கிலோ சைஸ்க்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பட்டை, லவங்கம், அன்னாச்சி முக்கு, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் குக்கரை வச்சு ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஏலக்காய், பட்டை, லவங்கம், அன்னாச்சி முக்கு இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணி இலையை சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைனாலும் விடலாம், ஆப்ஷனில் கூட வச்சுக்கலாம். ஆனால் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏலக்காய் போடணும். ஏலக்காய் போட்டு வதக்கினா தான் நல்லாயிருக்கும். பட்டையும் போடணும், அப்போ தான் நல்லா பிரியாணி வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அது நல்லா மணமாக ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா வெங்காயம் வதங்கி வரும். வதங்கி வந்ததுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். அஞ்சு மிளகாய் நான் எடுத்திருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கும் போது நல்லா மணமாக இருக்கும். பிரியாணிக்கு நல்லா காரம் எடுத்து கொடுக்குங்க. அது மாதிரி வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்த பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் பச்சை வாசம் போயிடும். பச்சை வாசம் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை தலையும் புதினா தலையும் சேர்த்துக்கலாங்க. புதினா தழையை சேர்த்து வதக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பிரியாணி வாசம் இப்போயே ஸ்டார்டிங்லேயே வந்துடும். நல்லா மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் கடைசியாக சேர்த்து நல்லா உப்பு போட்டு வணக்குங்க. தக்காளி பழம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான அளவு எவ்வளோ உப்போ அந்த உப்பை நம்ம இப்போவே சேர்த்துக்கலாம். சேர்த்தது நல்லா வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்த பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த தக்காளி நல்லா சுண்டி சுருங்கி வந்துடும். சுருங்கி வந்ததுக்கு பின்னாடி நம்ம கறியை சேர்த்துக்கலாம். கறி சேர்க்கும் போது உப்பு போடாதீங்க, ஏன்னா ஏற்கனவே உப்பு போட்டிருக்கறனால நம்மளுக்கு அதுவே போதுமானதாக இருக்கும். தேவையான அளவுக்கு முன்னாடியே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கனாலும் பத்துலாம் போட்டுக்கோங்க, முன்னாடி எதுவும் போடாதீங்க, ஏன்னா உப்பு ஜாஸ்தியாகிடும். அதனால் நான் கறியை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான மசாலாவை சேர்த்தலாம். பிரியாணி மசாலா வாங்கிக்கோங்க. பிரியாணி மசாலா பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணிக்குனே விற்கும், இல்லைன்னா மட்டன் பிரியாணிக்குன்னு விற்கும், இல்லைன்னா தனியாகவே பிரியாணி மசாலான்னு மட்டும் விற்கும். அதை வாங்கிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா தனியாக பிரியாணி மசாலான்னு விற்கிது, அதை மட்டும் வாங்கிட்டேன். இதில் நம்ம போடக்கூடிய சீக்ரெட் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம இந்த பிரியாணி மசாலா எல்லாம் கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடையில் இருக்கிற பிரியாணி பவுடர் வாங்கி போடுவோம். அந்த பவுடர் போட்டதுக்கப்புறமும் லைட்டாக நீங்கள் நம்ம வீட்டில் கறி மசாலா தூள்னு ஒன்று வாங்கி வச்சுருப்போம். அந்த கறி மசாலா தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா அது வந்து நல்லா காரசாரமாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அந்த கறி மசாலா வந்து கறிக்காகவே செய்கிறதுனால அது நல்லா வாசனை தூக்கி கொடுக்குங்க. நம்ம ரெஸ்டாரண்ட்டில் பார்த்திங்கன்னா கறி மசாலா பொடி போடாமல் பிரியாணி செய்ய மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை, நான் மஞ்சத்தூள் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். மற்றபடிக்கு நான் எந்த விதமான பொருளும் சேர்க்கலை. நான் வந்து நேச்சுரலாக நம்ம வீட்டில் இருக்கிற மஞ்சள் பொடியவே நான் சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் வேணும்னா விருப்பம் இருந்தால் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் லைட்டாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துக்க வேணாம்.
இதெல்லாம் செஞ்ச பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விசில் விட்டுறலாங்க. ஒரு விசில்னால் ஒரு விசில் மட்டும் இல்லை, ஒரு நாலு விசில் விட்டுருக்கேன். நான் வந்து கறி எடுத்ததுக்கு தகுந்த மாதிரி நான் விசில் விட்டுருக்கேங்க. பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வளர்ந்த சாவல் பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்து சாவலுங்கிறதுனால நான் வந்து ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டுருக்கிறேன். நீங்கள் பிராய்லர் கோழி எடுத்திங்கன்னா அது குழஞ்சி போயிடும். அதனால் வந்து கம்மியாக விசில் விட்டுக்கோங்க. ரெண்டு விசிலோடு நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அரிசி கொட்டிக்கோங்க. அரிசி கொட்டி நீங்கள் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு என்னென்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். வீடியோவில் உங்களுக்கு நல்லா தெளிவாக சொல்லியிருப்பேன். பாருங்கள், நம்ம குக்கரில் கலந்து வச்சுருக்க மசாலா வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த வதங்கி வந்த மசாலாவில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கறியை நல்லா சேர்த்து வதக்கும் போது என்ன பண்ணுன்னா அந்த உப்புல வந்து நல்லா வெந்து வருங்க. அப்போ அந்த உப்பு சாறுலாம் என்ன பண்ணுன்னா கறிக்குள்ளார நல்லா இறங்கும், நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரியாணியில் போட்ட கறி மாதிரியே இருக்காது. நல்லா நம்ம தனியாக எடுத்து வறுத்து எப்படி சாப்பிடுவோமோ அது மாதிரி கிடைக்குங்க டேஸ்ட்டு. நம்ம கறி பார்த்திங்கன்னா உப்பு சப்பு இல்லாமல் இல்லாமல் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. நான் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு என்னவோ அதை நான் எடுத்து சொல்லியிருக்கேன். அதேமாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும் பிரியாணி. நான் இது மாதிரி தான் செய்வேன். எங்கள் வீட்டில் இது மாதிரி தாங்க செய்வோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் இது கறி வதங்கி வந்துருச்சு. வதங்கி வந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கறி மசால் பொடி ஒரு அரை டீஸ்பூன் தான் போடுறேன். இது நம்ம வீட்டில் எடுத்து வச்சுருக்கிற மசாலா தாங்க. இது நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் தான் இருக்குங்க. நான் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலை, முன்னாடியே சொல்லியிருக்கேன். இது நல்லா போட்டு கிளறிக்கோங்க. நல்லா கிளறும் போது பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க மசாலா போட்டாவே போதும், ஃபுட் கலர் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஏன்னா ஃபுட் கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதில்லை உடம்புக்கு. அதனால தான் நான் அதை சேர்த்துக்கிறது இல்லை. எங்கள் வீட்டில் எல்லாம் குழந்தைங்க இருக்கிறாங்க, அதனால் நான் அதை எடுத்துக்க மாட்டேங்க. நான் எப்போவுமே கொஞ்சம் நேச்சுரலாகவே பிள்ளைங்களுக்கு கொடுத்து பழகிட்டேன். அதனால் நான் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கறதில்ல. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எப்போவுமே சேர்க்க மாட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. நம்ம வீட்டில் இருக்கிற பொடி சேர்த்தாவே போதுங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்மளுக்கு வந்து எந்த கெடுதலும் இல்லை உடம்புக்கு. நம்ம வீட்டில் இருக்கிறதையே சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறேன்னா நான் தேவையான அளவு தண்ணி வச்சுக்கிறேங்க. பாருங்கள், காமிக்கிற உலக்கில் நான் ரெண்டு உலக்கு அரிசி எடுத்துருக்கேங்க. அதனால் ஒரு உலக்கு அரிசிக்கு நான் ரெண்டரை உலக்க தண்ணி வச்சுக்கிறேங்க. நீங்களும் அதேமாதிரி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா ஏன்னா ரெண்டு டம்ளர் வந்து அரிசிக்கும் அரை டம்ளர் வந்து கறிக்கும், அதாவது அரை உலக்கு வந்து கறிக்கும் வேகிற மாதிரி நான் வச்சுக்கிறேன். நீங்களும் அதேமாதிரி வச்சுக்கோங்க. டம்ளரில் அளந்தாலும் அதேமாதிரி வச்சுக்கோங்க. எடுத்துக்கிற அளவுக்குள்ள எதுவோ அதை நீங்கள் சே சூஸ் பண்ணிக்கோங்க. யாராவது வேறு இதில் வச்சிங்கன்னா மாறிடும். அளவு மாறிடுச்சுன்னா பிரியாணி நல்லா இருக்காது. அதனால இதே அளவில் எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், நான் தண்ணி வச்சு கறிக்கு விசில் வச்சுக்கிறேங்க. ஏன்னா கறிக்கும் அரிசிக்கும் தேவையான அளவு தண்ணி நான் வச்சுட்டேன். இதுக்கு மேலே நான் தண்ணி சேர்க்க மாட்டேன். விசில் வந்துருச்சு. விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு நாலு விசில் விட்டேங்க. நாலு விசில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கறி நல்லா நல்லா பூவாட்டம் வெந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் நான் அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்து நல்லா கலரி விடணுங்க. கலரி விட்டு அதுக்கப்புறம் விசில் போட்டுக்கலாம். விசில் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு விசில் தாங்க போட்டேன். பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக சாப்பாட்டுக்கு வைக்கிற மாதிரி விசில் வச்சுக்காதீங்க, சிம்பிளாக வச்சுக்கோங்க. நீங்கள் ரெண்டு விசில் மட்டும் வச்சுக்கோங்க. ரெண்டு விசில் வெயிட் போட்டுட்டு விசில் வந்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி எந்த ஸ்டேஜில் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். இந்த இந்த அளவுக்கு இருக்கும். நான் ஊற்றின எண்ணெய் எல்லாம் பார்த்திங்கன்னா மேலே திரிஞ்சு வந்துருச்சு. பிரியாணி அவ்வளோ அழகாக இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, சாப்பிடவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதேமாரி செய்யுங்க, ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தியானது, எந்த ஃபுட் கலரும் சேர்க்காதது. நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணுங்கள். கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு நாம் சர்வ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், கறி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். நீங்களே பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு, அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் இருந்துச்சு கறி. உப்பு நல்லா இறங்கி நல்லா கறி நல்லா பூவாட்டம் வெந்திருந்துச்சுங்க. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.